ஃபிரண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் திருப்பதி லட்டு மாதிரியே வீட்டிலையே எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். வீடியோவுக்கு போகிற முன்னாடி subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோ ஃபுல்லாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு கப் கடலை மாவு, கொஞ்சம் ஃபுட் கலர், 3/4 கப் தண்ணி, 3/4 கப் சீனி, கொஞ்சமாக ஏலக்காய் தூள், கொஞ்சமாக நறுக்கி வச்சுருக்கிற முந்திரி பருப்பு. இப்போ ஒரு கப் கடலை மாவை ஒரு பவுலில் மாற்றி நல்லா கிளறி விட்டுக்கணும். இப்போ அதில் கொஞ்சம் ஃபுட் கலர் போட்டுக்கணும். ஃபுட் கலர் வந்து தேவைப்பட்டால் போட்டால் போதும், போட்டால் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும். நல்லா கிளறி விட்டுக்கணும். இப்போ தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணும். நமக்கு எப்படியும் இதுக்கு 3/4 கப் தண்ணி தான் தேவைப்படும். அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணணும். இப்போ நம்ம எடுக்கும்போது ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கட்டியாகவும் இல்லாமல் அந்த மீடியம் ஸ்டேஜில் இருக்கணும். இப்படி எடுக்கும்போது ஒரு ட்ராப்ஸ் ட்ராப்ஸாக விழணும். இப்போ நல்லா எண்ணெய் ரொம்ப சூடாயிடுச்சு. இந்த டைம் நாம் வந்து கலக்கி வச்சுருக்கத ஒரு கப்பில் ஊற்றி அரிப்பெடுத்து அதுக்குள்ளே ஊற்றணும். இது வந்து ரொம்ப குக் ஆகணும் அப்படிங்கிறது இல்லை, ஒரு 95% வெந்தாலே போதும். கரண்டி வச்சு கிண்டி சின்ன சின்னதாக உடச்சி விட்டுக்கிட்டே இருக்கணும். இது ஓரளவு வெந்துருச்சு. இது ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். இப்போ நம்மளோட பூந்தி ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். மாற்றினதுக்கப்புறமா ஒரு தட்டில் வச்சு கொஞ்சம் ஆற வைக்கணும்.
இப்போ நாம் சர்க்கரை பாகு ரெடி பண்ணணும். 3/4 கப் சீனிக்கு 1/4 கப் தண்ணி ஊற்றி பாகு ரெடி பண்ணணும். நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும். இதுக்கு பதம் எதுவும் தேவையில்லை. நம்ம ஏலக்காவை போடணும். சீனி வந்து கொஞ்சம் நல்லா கரைஞ்சி கொதிச்சாலே போதும். கொஞ்சமாக ஃபுட் கலர் போட்டுக்கணும். இப்போ சீனி நல்லா கரைஞ்சிடுச்சு. இந்த மாதிரி கொதிச்சாலே போதும். இப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்கிறது நல்லா ஆறிடுச்சு. இப்போ பெருசாக இருக்கிற பீசஸை எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா திரிச்சிக்கணும். இன்னும் கொஞ்சமாக கூட திரிச்சிக்கணும். ஒரு கரண்டி வச்சு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அப்படின்னா கீழே பெரிய பீசஸ் இருக்கிறது மேலே வரும். இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் சின்னதாக இருக்க டைம் அதை நம்ம தட்டில் இருக்கிறதோட மிக்ஸ் பண்ணிடணும்.
இப்போ நாம் செஞ்சு வச்சுருக்கிற பாகில் இந்த பூந்தி அவலத்தையும் போடணும். இப்போ ஸ்டவ் பற்ற வைக்க தேவையில்லை. இப்போ நல்லா கிளறி விடணும். ஸ்டவ்வை பற்ற வச்சு ஒரு 2 இல்லைன்னா 3 நிமிஷம் நல்லா அது வேகிறதுக்காக நல்லா கிளறி விடணும். இந்த மாதிரி நல்லா கிளறி விடணும். நாம் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றணும். இது தேவைப்பட்டால் ஊற்றினா போதும். நெய் விட்டால் நல்லா வாசமாக இருக்கும். நெய் விட்டு நல்லா கிளறணும். இப்போ 3 நிமிஷம் ஆயிடுச்சு. நாம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நாம் உடச்சி வச்சுருக்கிற முந்திரி பருப்பை போட்டு நல்லா கிளறணும்.
இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு தட்டில் மாற்றி ஆற வைக்கணும். இப்போ நல்லா ஆறியாச்சு. ஒரு எண்ணெய் இல்லாட்டா நெய் நம்ம கையில் தடவிட்டு உருண்டை பிடிக்க ஆரம்பிக்கணும். இந்த மாதிரி சின்ன சின்னதாக உருண்டை பிடிக்கணும். சுவையான லட்டு தயாராகிடுச்சு. Thank you.